கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாவது வாரம் திங்கட்கிழமை. இயேசுவில் அன்பு சொந்தங்களே, புதிய வாரத்தில் புதிய சிந்தனையோடு என்னுடைய புதிய ஆசீரோடு அடியெடுத்து வைத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் அற்புதமான அன்பின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். இந்த நாளும் இந்த வாரமும் உங்களுக்கு எல்லா கிருபைகளையும் பெற்றுக் கொடுக்க உங்களுக்காக இறைவனிடம் மன்றாடுகின்றேன். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, சோதனைத்தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி என்று சொல்லி கவிஞன் பாடுவதை கேட்டிருக்கின்றோம். மனிதன் எல்லா நிலைகளிலும் சோதிக்கப்படுகின்றான். எனவேதான் இயேசு மத்தேயு நற்செய்தியிலும் லூக்கா புத்தகத்திலும் சொல்லுகின்ற பொழுது சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொன்னார். மேலும் ஜெபிக்க கற்றுக் கொடுக்கின்ற பொழுது சோதனைக்கு உட்படுத்தாதேயும், இன்னும் பழைய மொழிபெயர்ப்பிலே நாம் பார்க்கின்ற பொழுது சோதனையில் விழவிடாதேயும் என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். மனிதன் சோதனையின் வழியாக அவன் சுத்திகரிக்கப்படுகின்றான் என்று சொல்லியும் விவிலியம் நமக்கு சொல்லுகின்றது. இனி நற்செய்தியை படிக்கின்ற பொழுது பாவச் சோதனையை தவிர்க்க முடியாது என்று இயேசு சொல்லுகின்றார். ஏனெனில் ஒன்று பேதுரு புத்தகம் ஐந்து ஒன்பதிலே படிக்கின்ற பொழுது யாரை விழுங்கலாம் என்று சாத்தான் கர்ஜிக்கும் சிங்கம் போல அலைந்து கொண்டிருக்கின்றான் என்று சொல்லப்படுகின்றது. நம்மை சோதிக்க வெவ்வேறு விதங்களிலே நம்மை அணுகி கொண்டிருக்கின்றான். இயேசுவும் சோதிக்கப்பட்டார். எபிரேயர் புத்தகம் நான்கு பதினைந்திலே படிக்கின்ற பொழுது அவரும் நம்மை போலவே சோதிக்கப்பட்டார், ஆனால் பாவம் செய்யவில்லை என்று சொல்லப்படுகின்றது. சோதனை எல்லா மனிதர்களுக்கும் உரியது. எல்லா நிலைகளிலும் மனிதன் சோதிக்கப்படுகின்றான். யோசேப்பு சோதிக்கப்பட்டார். தன்னுடைய தலைவனுடைய மனைவியின் வழியாக யோசேப்பு சோதனையை சந்தித்தார். ஆனால் தெய்வ பயம் அவரோடு இருந்ததினாலே, தெய்வ ஒளி அவரிலே இருந்ததினாலே அந்த சோதனையை அவர் மேற்கொள்ள முடிந்தது, அங்கிருந்து தப்பிக்க முடிந்தது. தாவீதும் சோதிக்கப்பட்டார். படை முழுவதுமாக சண்டைக்கு சென்று இருக்கின்ற பொழுது இவர் ஒய்யாரமாக தூங்கி எழுகின்ற பொழுது அவர் சோதிக்கப்பட்டார். ஆனால் சோதனையிலே வீழ்ந்து போய் பாவத்திலே விழுந்தார். நம்முடைய வாழ்விலும் கூட சோதனைகள் வெவ்வேறு நிலைகளிலே வரலாம். ஒன்று தீமோத்தேயு புத்தகத்திலே ஆறாம் அதிகாரத்தை ஒன்பதாம் வசனத்தை படிக்கின்ற பொழுது செல்வத்தை சேர்க்க விரும்புகின்றவர்கள் சோதனை என்னும் கண்ணியிலே சிக்கிக் கொள்கிறார்கள், அதன் வழியாக பல்வேறு தீமைகளை தங்கள் வாழ்விலே சேர்த்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. சோதனை எல்லா நிலைகளிலும் எல்லா மனிதர்களையும் பாதிக்கக்கூடியது, அதை தவிர்க்க முடியாது என்று சொல்லப்படுகின்றது. அப்படியானால் இந்த சோதனையிலிருந்து எப்படி தப்பிப்பது, பாவ சோதனைகள் எப்படி நாம் வெளிவருவது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது விவிலியம் ஒரு சில வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. ஒன்று, நம்முடைய பலவீனத்தை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். நாம் எந்த இடத்திலே பலவீனமாக இருக்கின்றோம், எந்த பலவீனம் நம்மை மேற்கொண்டிருக்கின்ற, ஏனெனில் சாத்தான் நம்முடைய பலவீனத்தை தான் பயன்படுத்த ஆரம்பிப்பான். பாவ சோதனை, பணத்தின் மீது ஆசை கொண்ட பலவீனம் யூதாசுக்கு இருந்ததினாலே அந்த பலவீனத்தை சாத்தான் பயன்படுத்த ஆரம்பித்தான். பயம் என்கின்ற பலவீனம் பேதுருவின் வாழ்விலே இருந்ததினாலே அந்த பயத்தை பயன்படுத்தி இயேசுவை மறுதலிக்க செய்தான். இப்படி நம்முடைய பலவீனத்தை அறியாத பொழுது நாம் சோதனையில் மீண்டும் மீண்டும் வீழ்ந்து கொண்டே இருப்போம். சோதனையை வென்றெடுப்பதற்கு, பாவ சோதனையை தவிர்ப்பதற்கு முதல் படி நம்முடைய பாவ நிலைகளை அறிந்திருக்க வேண்டும். அப்படி அறிந்திருக்கின்ற பொழுது ரெண்டு கொரிந்தியர் புத்தகத்திலே பன்னிரெண்டிலே படிப்பதை போல நாம் அந்த பாவ சோதனையை வென்றெடுப்பதற்காக ஆண்டவரை நோக்கி மன்றாட முடியும். நம்முடைய பலவீனங்களை ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுத்து அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஆண்டவருடைய துணையை நாட முடியும். ஆண்டவரின் துணையை கொண்டு எப்படையும் வென்றெடுப்பேன் என்று சொல்லி திருப்பாடல் வரிகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. அப்படி என்றால் இறைவன் துணையை நாடுவதற்கு நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக எபேசியர் புத்தகம் ஆறு பதினாறு பதினேழு படிக்கிற பொழுது இறை வார்த்தை என்னும் கேடயத்தை உங்கள் கரங்களிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். இறை வார்த்தை என்கின்ற வாளையும் கேடயத்தையும் வைத்து, அப்படி என்றால் இறை வார்த்தையை நாம் படிக்கின்ற பொழுது நம்முடைய பாவ சோதனைகளை வென்றெடுக்க முடியும். இதற்கு சிறந்த உதாரணம் இயேசு சாத்தானின் சோதனைகளை வென்றெடுத்தது. இறை வார்த்தையின் துணையை கொண்டு இயேசு துரத்தி அடித்ததை போல நம் வாழ்க்கையிலும் இறை வார்த்தைகளை படித்து தியானிக்கின்ற பொழுது அந்த வார்த்தைகள் நம் வாழ்வை செப்பனிட ஆரம்பிக்கும். நம்முடைய பலவீனத்திலே பலமாக இருக்கும். நம்முடைய சோதனை வாழ்விலே ஒளியாக இருந்து அந்த ஒளியில் அந்த சோதனையில் வென்றெடுப்பதற்கான அருளையும் ஆற்றலையும் கொடுக்கும். அடுத்ததாக தீயோரின் வழிகளிலிருந்து விலக வேண்டும், தீமையை விட்டு அகல வேண்டும். நீதிமொழிகள் புத்தகத்திலே நான்கு பதினான்கு பதினைந்திலும் திருப்பாடல் ஒன்றிலும் படிக்கின்ற பொழுது தீயோரின் வழியில் செல்லாதவன், பாவிகளின் கூட்டத்தில் அமராதவன் பேறு பெற்றவன் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் நாம் நம்மை சூழ்ந்திருக்கின்ற மனிதர்கள் வழியாக வருகின்ற சோதனைகளை அறிந்திருக்க வேண்டும். அறிந்து அதை வெற்றி கொள்வதற்காக அதை எதிர்க்க வேண்டும். அந்த சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். தவிர்க்காத பொழுது பாவ சோதனையில் விழுந்து விடுவோம். அப்படி வெளிவருவதற்கு முயற்சி செய்கின்ற பொழுது மத்தேயு நற்செய்தி ஐந்து இருபத்தி ஒன்பதிலிருந்து இருக்கின்ற வசனங்களை படிக்கின்ற பொழுது, உன் கண் உனக்கு இடரலாக இருந்தால் அதை பிடுங்கி எறிந்துவிடு, உன் கை உனக்கு இடரலாக இருந்தால் அதை வெட்டி எறிந்துவிடு என்று சொல்கின்ற ஒரு சிறிது வன்மையான வார்த்தையின் வழியாக இயேசு நமக்கு அறிவுரை கூறுகிறார். அப்படி என்றால் நம் கைகளையும் கால்களையும் கண்களையும் பிடுங்கி எறிந்து விட வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதன் வழியாக, கடுமையான நம்முடைய பயிற்சியின் வழியாக அந்த பாவ சோதனையை நாம் தவிர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த வழிமுறையும் நமக்கு சொல்லுகின்றார். சோதனையை உறுதியோடு, மன உறுதியோடு எதிர்த்து நிற்பவர்கள் வெற்றி பெறுவார்கள், வெற்றி வாகை சூடுவார்கள் என்று சொல்லி யாக்கோபு புத்தகம் ஒன்று பனிரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, சோதனை, பாவ சோதனையை நம் வாழ்வில் தவிர்க்க முடியாது, ஆனால் அதை வென்றெடுக்க முடியும். நம்பிக்கையோடு ஆண்டவரை அணுகி வருவோம். பாவ சோதனைகள் வென்றெடுப்பதற்கான பலனை அவரிடம் பெற்றுக்கொள்வோம். நாமும் பிறருக்கு சோதனையாக இல்லாமல், இடரலாக இல்லாமல், பிறரை ஏற்றி விடுகின்ற ஏணிகளாக இருக்க இறையருள் வேண்டுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
தாங்கிடும் கரம் நீயே, நான் தளர்ந்திடும் நேரத்திலே. தாங்கிடும் கரம் நீயே, நான் தளர்ந்திடும் நேரத்திலே. தாயாய் அருகில் இருப்பதும் நீயே, தந்தையாய் காத்து வளர்ப்பதும் நீயே. தாயாய் அருகில் இருப்பதும் நீயே, தந்தையாய் காத்து வளர்ப்பதும் நீயே. தாங்கிடும் கரம் நீயே, நான் தளர்ந்திடும் நேரத்திலே.